ஒரு கண்ட்ரிக்கு நீங்கள் வீசா புக் பண்ணுறீங்க, ஃப்ரான்ஸில் France visa, Switzerland visa, Finland visa, Iceland விசான்னு சொல்லி நீங்கள் எங்கேருந்து வேணால் எந்த ஊருக்கு வேணால் நீங்கள் போடலாம். நீங்கள் போடுற ஊருக்கு தான் நீங்கள் முதல்ல போகணும். அங்கே இருக்கிற அதுக்கப்புறம் நீங்கள் வேறு எந்த ஊர் போனாலும் நீங்கள் முதல் போகிற ஊர் தான் வந்து நீங்கள் நிறையா நாள் இருக்கணுன்ற கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. ஒருவேளை உங்களோட பிளான் மாறிடுச்சு, இல்லை பாரிஸ் வீசா வாங்கிட்டோம் சுவிட்சர்லாண்ட் போகலாமா அப்படின்ற மாதிரி டவுட். எனக்கு வந்து இது வரைக்கும் 3 தடவை நான் அப்ளை பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வாங்கிட்டேன். ஃப்ரான்ஸு அப்புறம் சுவிட்சர்லாண்டு வாங்கினோம். ரெண்டுமே வந்து சூப்பர். நாங்கள் பிளான் பண்ணோம், வீசா வாங்கினோம், அந்த இடத்துக்கு போனோம், அந்த மாதிரி இருந்தது. மூணாவது தடவை நெதர்லாண்ட் வாங்கினோம். இனிமேல் தான் அந்த வீடியோ வரப்போகுது. நாங்கள் நெதர்லாண்டுக்கு வாங்கிட்டு நெதர்லாண்ட் போகாமல் அந்த இதை வந்து பிளானையே ஸ்கிப், ஏன்னா அது ஸ்கிப் பண்ணதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போ சொல்லிட்டா அடுத்த வீடியோ கண்டென்ட் போயிடும், அதனால நான் அதை சொல்ல விரும்பலை. அந்த வேறு கண்ட்ரி போன இடத்துல பிரச்சனை வருமா அப்படின்னு பயந்துட்டே போகும்போது என்ன நடந்ததுன்றது அடுத்த வீடியோவில் பாருங்கள். ஆனால் அது பண்ணலாமான்னு கேட்டானா 50-50 சான்ஸ்ன்னு சொல்லுவேன். நீங்கள் வந்து அவங்க உங்களை நம்பணுன்றது தான் முதல் விஷயம். நம்பிட்டாங்கன்னா உங்களை உள்ளே அனுப்புவாங்க, நம்பலைன்னா வெளில அனுப்பிச்சிடுவாங்க. அதனால் அவங்க நினச்சா பர்மிஷன் இருந்தால் லீகலி நீங்கள் அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா உள்ளே போகலாம்.